Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் அதிகரித்து செல்லும் முகநூல் முறைப்பாடுகள். பாடசாலை மாணவர்களுக்கான போக்குவரத்து கட்டணம் குறித்து வெளியான தகவல். இளைஞனை பலியெடுத்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் வெளியான அதிர்ச்சி தகவல்கள். அதிக விலைக்கு அரிசி விற்பனை பொதுமக்களுக்கு வெளியான அறிவிப்பு. முன்னாள் அமைச்சரின் வீட்டில் பணிப்பெண் உயிரிழப்பு, போலீசார் சந்தேகம். ட்ரம்பின் நடவடிக்கையால் இலங்கையில் அதிகரிக்கப் போகும் இறப்புகள். மீனவரின் வலையில் சிக்கிய ஆபத்தான பொருளால் பரபரப்பு. யாழில் மின்சார தாக்குதலுக்கு இலக்கான ஊழியர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. மிளகாய் பொடி வீசி கொள்ளையடித்த கர்ப்பிணி பெண் உள்ளிட்ட குடும்பம். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் முகநூல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு முறைகேடுகள் தொடர்பிலான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளன. நாட்டில் சமூக வலைதளங்கள் தொடர்பான முறைப்பாடுகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் அவற்றில் பெரும்பாலானவை ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட் மற்றும் டிக்டாக் உள்ளிட்ட தளங்களை தொடர்புடையவையாக உள்ளன. இவ்வாறான முறைப்பாடுகளில் தொண்ணூறு வீத முறைப்பாடுகள் ஃபேஸ்புக் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொடர்பானவை என கணனி அவசர பதிலளிப்பு பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. கணனி அவசர பதிலளிப்பு பிரிவின் பொறியியலாளர் சாருகா தமனபோல பிரபல தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இலங்கையில் தற்போது சுமார் எழுபது லட்சம் பேர் இணையத்தை பயன்படுத்துகின்றனர். இவர்களில் தொண்ணூறு வீதமானவர்கள் சமூக ஊடகங்களில் செயற்பாட்டில் இருப்பவர்கள் எனவும் கடந்த மூன்று மாதங்களில் போலி கணக்குகள், ஹேக் செய்யப்பட்ட கணக்குகள், வாட்ஸ்அப் மோசடிகள் போன்ற முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளன என்றும் தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்கள் காரணமாக இருபத்தி ஒரு வீதம் பயனாளர்கள் மன அழுத்தம் அடைந்துள்ளதாகவும் இதில் பத்து வீத ஆண்களும் அடங்குவதாக அவர் குறிப்பிட்டார். பலர் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை நிறுத்த முடியாமல் தவிக்கின்றனர். இதே நேரத்தில் சாட்ஜிபிடி போன்ற ஜெனரேட்டிவ் செயற்கை நுண்ணறிவு, ஜெனரேட்டிவ் ஏஐ தொழில்நுட்பங்கள் தற்போது இலங்கையில் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன என்றும் பல நன்மைகள் இருப்பினும் அவை தவறாக பயன்படுத்தப்படுவதாகவும் வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். சிலர் செயற்கை நுண்ணறிவு ஏஐ தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சாதாரண புகைப்படங்களை தொகுத்து போலியான மோசமான படங்களை உருவாக்கும் செயலில் ஈடுபடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் டீசலின் விலை அதிகரித்தாலும் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் வேன் கட்டணம் அதிகரிக்கப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை இலங்கை பாடசாலை போக்குவரத்து சங்க தலைவர் மல்சிறி டி சில்வா தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் வேன் கட்டணம் அதிகரித்தால் மாணவர்களின் எண்ணிக்கையும் குறையும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் மின்சாரம் மற்றும் தண்ணீர் கட்டணங்களை செலுத்த முடியாத பெற்றோருக்கு சுமையை ஏற்படுத்த முடியாது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் ஒரு லிட்டர் லங்கா டீசல் விலை பதினைந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ககவத்த யாயின்ன பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பல்வேறு தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ககவத்த யாயின்ன பகுதிக்கு நேற்றிரவு ஒன்பது மணியளவில் சென்ற இனந்தெரியாத நால்வர் இளைஞர்கள் இருவரை ஜீப் வாகனத்தில் கொஸ்கெல்ல பிரதேசத்துக்கு கடத்தி சென்ற அவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞன் ஒருவன் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இதனையடுத்து காயமடைந்த இளைஞன் ககவத்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் துப்பாக்கிதாரிகள் பிஸ்டல் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. போதைப் பொருள் கடத்தல் தொடர்பில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்கள் தொடர்பில் முறைப்பாடு அளிப்பதற்கு புதிய தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த தொலைபேசி இலக்கம் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் விற்பனை நிலையங்கள் தொடர்பில் பத்தொன்பது எழுபத்தி ஏழு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு முறைப்பாடு அளிக்க முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு கிலோ பச்சை அரிசி இருநூற்றி இருபது ரூபாவாகவும், ஒரு கிலோ சிவப்பு நாடு அரிசி இருநூற்றி முப்பது ரூபாவாகவும், ஒரு கிலோ கீரி சம்பா பச்சை அரிசி இருநூற்றி அறுபது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வாவின் பொரளை வீட்டில் பணிப்பெண் ஒருவர் லிப்டில் சிக்கி உயிரிழந்துள்ளார். பொரளை காவல்துறையினரின் தகவல் படி உயிரிழந்த பணிப்பெண்ணுக்கு அறுபத்தி எட்டு வயதுடைய என தெரிய வந்துள்ளது. வீட்டின் வெளியே அமைந்துள்ள லிப்டில் தரைத்தளத்தில் இருந்து மேல்தளத்துக்கு செல்லும் போது காங்கிரீட் தூணில் தலை மோதியதால் பெண் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் சம்பவம் குறித்து பொரளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் மனிதாபிமான நிகழ்ச்சி திட்டங்களுக்கான நிதி உதவி குறைப்பானது இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் இறப்புகளில் அதிக தாக்கத்தை செலுத்தும் என ஆய்வொன்று கூறுகிறது. இதன்படி குறித்த நிதி குறைப்பானது இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் உலகளாவிய ரீதியில் பதினான்கு மில்லியனுக்கும் அதிகளவான இயற்கைக்கு புறம்பான இறப்புகளுக்கு வழிவகுக்கும் என அந்த ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகின் மிக பழமை வாய்ந்த மருத்துவ இதழான த லான்செட் நடத்திய ஆய்வொன்றில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதன்படி இறப்பு அபாயத்தில் உள்ளவர்களில் மூன்றில் ஒரு பங்கினர் சிறுவர்கள் எனவும், குறிப்பாக ஆண்டுக்கு ஏழு லட்சம் வரையான சிறுவர்கள் உயிரிழக்க நேரிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை உள்ளிட்ட உலக நாடுகளில் செயற்பட்டு வரும் யுஎஸ்ஐட் என்ற அமெரிக்க சர்வதேச அபிவிருத்தி முகவரகத்தின் திட்டங்களுக்கான நிதியுதவியில் எண்பது சதவீதத்துக்கும் அதிகமானவற்றை ரத்து செய்வதாக முன்னதாக ட்ரம்ப் நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த செயற்பாட்டின் விளைவாக குறைந்த மற்றும் நடுத்தர வருமானங்களை கொண்ட பல நாடுகளில் உலகளாவிய தொற்று நோய் அல்லது ஒரு பெரிய ஆயுத மோதல் என்பவற்றுக்கு நிகரான தாக்கம் ஏற்படும் என்று அந்த நிறுவனம் கூறியுள்ளது. மகியங்கனை மபாகடவாவியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவரின் வலையில் டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கி ஒன்று இன்று சிக்கியுள்ளதாக மகியங்கனை போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் துப்பாக்கியை கைப்பற்றியுள்ளனர். பதுளை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் அறிவுறுத்தலின் பேரில் மகியங்கனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் வழிகாட்டுதலின் கீழ் மகியங்கனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் வீதி மின் விளக்கினை பழுது பார்த்துக் கொண்டிருந்த ஊழியர் ஒருவர் மின்சார தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட கொக்குவில் சந்தையை அண்மித்த பகுதியில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை வீதி மின் விளக்குகளை பழுது பார்த்துக் கொண்டிருந்த வேளை மின்சாரம் தாக்கியுள்ளது. இதன்போது மின்சார தாக்குதலுக்குள்ளான ஊழியரை சக ஊழியர்கள் மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். மோட்டார் சைக்கிள்களில் தனியாக செல்லும் பெண்களின் கண்களில் மிளகாய் பொடியை வீசி அவர்களின் தங்க நகைகளை கொள்ளையடித்த ஒரு தாய், தந்தை மற்றும் மகன் மகாவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது வாரியபொல பாதனிய பிரதேசத்தில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இதன் போது தப்பியோடிய தந்தை தலாதகம பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பத்தி மூன்று வயதுடைய தாய், பதினைந்து வயதுடைய மகன் மற்றும் தாயின் இரண்டாவது திருமணத்தின் கணவனான இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞன் ஆகியோர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண் ஐந்து மாத கர்ப்பிணி என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.